இன்னைக்கு தேதியில நான் வந்து ஒரு SIP start பண்றேன். சே வந்து நான் ஒரு 5000 மந்த்லி நான் வந்து SIP start பண்ண போறேன் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு அப்படின்னா என்னால் உண்மையாலே வந்து வெல்த் பில்ட் பண்ண முடியுமா?
power of compounding அப்படின்னு இருக்கு இல்லையா, அது எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ உங்களுக்கு அப்போதான் ரிச்சுங்கிற ஒரு ஸ்டேஜ்லேருந்து வெல்த்திங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்க மாறுவீங்க. ஹைக்கும் வாய்க்கும் சரியா இருக்கும் பொழுது நான் எங்க எடுத்துட்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்லயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லயோ போடுறதுங்கிற சுச்சுவேஷன்ல தான் இப்போ மக்கள் இருக்காங்க.
இதே நேரத்தில் ஒருத்தர் 1 லட்ச ரூபா இன்னைக்கு தேதியில SIP start பண்றாருன்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல அவரால் வந்து ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் இல்லை ஒரு வெல்த்தை வந்து கிரியேட் பண்ண முடியும்.
அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுறதுக்கே 13 வருஷத்துலேருந்து 15 வருஷம் ஆகும். அது வரைக்கும் அந்த ஸ்லோவாக தான் இப்படி போயிட்டு இருக்கும் கிராஃப். அந்த 15 வருஷத்துல இப்படி ஏறும்.
என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல டபுள் ஆகணும் இல்லை ட்ரிபிள் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கு? அப்படி மியூச்சுவல் ஃபண்ட் வந்து டபுள் ட்ரிபிளா வந்து ஒரு within 5 years of period of டைம்ல வந்து கொடுக்குதா?
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இந்த 5 வருஷத்துல பணம் வந்து உங்களுக்கு 2 மடங்கு ஆகணும் இல்லை 3 மடங்கு ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரிஸ்க் எடுக்கணும். இந்த மாதிரி 5 வருஷத்துல எனக்கு பணம் 2 மடங்கு ஆகணும் 3 மடங்கு ஆகணும் அப்படின்னு சொன்னா ஒன்று நீங்க ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லாட்டி ட்ரேடிங் பண்ணணும். இது ரெண்டுமே ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். குறுகிய காலத்துல நிறைய வருமானம் வேணும் அப்படின்னு நினைச்சா ஸ்டாக் மார்க்கெட் இல்லாட்டி மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கானது அல்ல. நீங்க பேசாம சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயோ ஃபிக்ஸட் டெபாசிட்லயோ ரெக்கரிங் டெபாசிட்லயோ பணத்தை போட்டு வைக்கிறது நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு 5 வருடத்துல நான் முதலீடு செய்த பணம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சு எனக்கு லாபத்தை தரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான முதலீடு வாய்ப்புகள் இருக்கு சார்?
5 வருஷங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் it's a short term investment தான். இந்த 5 வருஷத்துல பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அதாவது இந்த 5 வருஷத்துல என்னோட முதலீடு நல்ல நிலைமைக்கு ஏறணும் அப்படின்னு சொன்னா அந்த மார்க்கெட்டோட பாட்டம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும். இப்போ கொரோனால பார்த்துருப்பீங்க, மார்க்கெட் நல்லா இறங்குச்சு. அந்த மாதிரி இறங்கி அந்த பாட்டம்ல அந்த நேரத்துல நம்ம பணத்தை நாம போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா ஏறும்போது நமக்கு 5 வருஷத்துல அதுக்குண்டான வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இருக்கிற சூழ்நிலை மாதிரி நாம ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்டுட்டு அந்த பணம் நல்லா அந்த மார்க்கெட் அப்டர்ன்ல நல்லா ஏறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா ஒரு 40% அடி வாங்குச்சு இல்லை, அந்த மாதிரி அடி வாங்குச்சுன்னா then there is a problem.
இப்போ வந்து இது புல் மார்க்கெட்டா இல்லை பேர் மார்க்கெட்டா சார்?
இப்போ வந்து மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்கு.
கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ புல்லிஷும் இல்லை, பேரிஷும் இல்லை, அதுக்கு எந்த சைடு போறதுனே மார்க்கெட்டுக்கு தெரியல. ஏன்னா ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. நாம லாஸ்ட் இன்டர்வியூஸ்லலாம் நிறைய பேசின மாதிரி மக்கள்கிட்ட டிஸ்போசபிள் இன்கம்ங்கிறது இப்போதைக்கு இல்லை. வரவுக்கு செலவு கரெக்டாக இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி விலைவாசி இருக்கு. ஸோ கைக்கும் வாய்க்கும் சரியா இருக்கும் பொழுது நான் எங்கே எடுத்துட்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்லயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லயோ போடுறதுங்கிற சுச்சுவேஷன்ல தான் இப்போ மக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல மார்க்கெட்டுக்குள்ளார பணம் நிறைய போனாதான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கெட்டுக்குள்ளார பணமே வரல அப்படின்னு சொன்னா விற்கிறது நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஸோ மார்க்கெட் மேலேயும் அதிகமாக போவாது, கீழேயும் அதிகமாக போவாது, ஒரு ரேஞ்சுக்குள்ளார இருக்கும். ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். கம்மியா ஏறும், கம்மியா இறங்கும், இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். இதை தான் கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
இது வந்து புல் மார்க்கெட்டும் இல்லை, பேர் மார்க்கெட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஃபிளாட் மார்க்கெட் அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு தேதியில நான் வந்து ஒரு SIP start பண்றேன். சே வந்து நான் ஒரு 5000 மந்த்லி நான் வந்து SIP start பண்ண போறேன் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு அப்படின்னா என்னால் உண்மையாலே வந்து வெல்த் பில்ட் பண்ண முடியுமா?
தாராளமா பில்ட் பண்ணலாம். இப்போ வெல்த் பில்டிங் அப்படின்றது லாங் டேர்ம் பேசிஸ்ல தான் சொல்லுவோம். அதாவது ரிச்சுங்கிறது வேற, வெல்த்திங்கிறது வேற. இந்த 5 வருஷத்துல we can be rich. இப்போ மாசம் 5000 ரூபா போடுறீங்க, உங்களுக்கு 60 மாசம் இருக்கு. ஸோ 3 லட்ச ரூபா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே. அந்த 3 லட்சம் ஒவ்வொரு வருஷமும் ஒரு 7%ஓ இல்லை 5%ஓ எந்த மாதிரி பர்சன்டேஜ்ல ஏறுங்கிறத பொறுத்து உங்களுடைய முதலீட்டுக்கு மேல உங்களுக்கு தாராளமா ஒரு வருமானத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ரிச். வெல்த் அப்படிங்கிறது 20 வருஷம் இல்லாட்டி 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த வெல்த்துங்கிறதே வரும். அதாவது ரிச்சுன்னா பணக்காரன், வெல்த்தினா you have எதையுமே விலையை பார்க்காம வாங்குறது, இது இது எல்லாமே சேர்ந்ததுதான் வெல்த்தி அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ ஒரு 5 வருஷத்துல வந்து ஒரு FD இன்ட்ரெஸ்ட்டை விட அதிகமாக வேணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் SIP பண்ணோம்னா மேபி ஒரு 5 இயர்ஸ்ல வந்து அதிகமாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நம்ம வெல்த்துன்னு கன்சிடர் பண்ண முடியாது. மேபி ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ்ன்னு வேணா நம்ம வந்து சொல்லலாம்.
ஆமா, அதேதான்.
அதே நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுக்கணும். அது வந்து ஒரு 10 to 15 years 20 years அது மாதிரி டைம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய சின்ன தொகை பெரிய தொகையாக மாறி அது ஒரு வெல்த் அசட்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
சார், இப்போ நம்ம 5000 ரூபா சொன்னோம். இதே நேரத்தில் ஒருத்தர் 1 லட்ச ரூபா இன்னைக்கு தேதியில SIP start பண்றாருன்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல அவரால் வந்து ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் இல்லை ஒரு வெல்த்தை வந்து கிரியேட் பண்ண முடியும்.
நாம 100 ரூபா போட்டாலும் சரி, இல்லாட்டி 1 லட்ச ரூபா போட்டாலும் சரி, ஒரு வருஷத்துல அந்த பணம் வந்து எத்தனை சதவிகிதம் ஏறுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டே நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து 100 ரூபா போட்டாலும் இல்லை இன்னொருத்தர் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா போட்டாலும் at that point in time 2% market ஏறுது அப்படின்னு சொன்னால் எனக்கும் 2% தான், 1 லட்சம் போடுறவருக்கும் 2% தான். ஆனால் அவர் சைடில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு பணமும் நிறைய இருக்கும். ஸோ it's still அந்த large amount of capital, you need money to make மணிங்கிற மாதிரி. நான் மாதம் 5000 ரூபா போட்டால் then I will be rich. 1 lakh போடுறவங்க இல்லை 2 லட்சம் போடுறவங்க they will be wealthy. But அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பேரிட்டி வச்சு பார்த்தோம்னா அவங்க வாங்குற சம்பளத்துக்கு they'll be rich, they will not be wealthy. அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு they will be rich, they will not be wealthy. அதே மாதிரி எனக்கும் நான் இப்போ 5000 ரூபாய் போடுறேன்னா I will be rich, I will not be wealthy. அந்த வெல்த்திங்கிற கான்செப்ட் உங்களுக்கு எப்போ வரும்னா, பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ உங்களுக்கு அப்போதான் அந்த ரிச்சுங்கிற ஒரு ஸ்டேஜ்லேருந்து வெல்த்திங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்க மாறுவீங்க. அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுறதுக்கே 13 வருஷத்துலேருந்து 15 வருஷம் ஆகும். அது வரைக்கும் அந்த ஸ்லோவாக தான் இப்படி போயிட்டு இருக்கும் கிராஃப். அந்த 15 வருஷத்துல இப்படி ஏறும். என்ன பண்ணுவாங்க மக்கள், என்னடா அது 15 வருஷமாச்சு என் காசு இன்னும் வளரவே இல்லையே அப்படியே இருக்கேன்னு சொல்லி கரெக்டா அது வளர்ற நேரத்துல அங்கேருந்து அமௌண்ட்டை எடுத்துருவாங்க. அதுதான் ஒரு சாதாரண இன்வெஸ்டருக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டருக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். டிசிப்ளின், பேஷியன்ஸ், கன்சிஸ்டன்சி, இது மூணு அவசியம் if you want to be wealthy.
Sir, இப்போ ஒரு குறைஞ்ச பணம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். உதாரணத்துக்கு நம்ம 5000 பேசணும் இல்லையா? அந்த மாதிரி 5000 10,000 நம்ம வந்து ஒரு மினிமல் அமௌண்ட் வந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு நிச்சயம் 5 இயர்ஸ் வந்து போதாது அப்படின்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் வந்து நான் வந்து அதிகமான பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் டபுள் ஆகணும் இல்லை ட்ரிபிள் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது? அப்படி மியூச்சுவல் ஃபண்ட் வந்து டபுள் ட்ரிபிளாக வந்து ஒரு within 5 years of period of டைமில் வந்து கொடுக்குதா?
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இந்த 5 வருஷத்துல பணம் வந்து உங்களுக்கு 2 மடங்கு ஆகணும் இல்லை 3 மடங்கு ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரிஸ்க் எடுக்கணும். இப்போ 5000 இன்வெஸ்ட் பண்றவருக்கும் 1 lakh invest பண்றவருக்கும் என்ன ஒரு சிமிலாரிட்டி அப்படிங்கிறத பார்க்கணும். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படின்னு சொல்லி. 5000 ரூபாயில உங்களால இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து கன்சிஸ்டண்டா நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அதே பழக்கம்தான் உங்க வாழ்க்கையில நீங்க ஃபைனான்சியலா முன்னேறி உங்களுக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வந்து டிஸ்போசபிள் இன்கம் வர்ற வரைக்கும் அந்த பழக்கம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ ஒரு 100 ரூபாயில தொடங்குற பழக்கம் தான். யாருமே அப்படியே ஸ்டாக்னண்டா வாழ்ந்துட போறது இல்லை. எல்லாரும் வேற வேற வேலையில ஜாயின் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில அவங்கவுங்களுக்கு முன்னேறணுங்கிற ஒரு உந்துதல் இருக்கு. அதுபடி எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில ஸோ முன்னேறுவாங்க. பட் அப்படி முன்னேற நேரத்துல இந்த மாதிரி 5 வருஷத்துல எனக்கு பணம் 2 மடங்கு ஆகணும், 3 மடங்கு ஆகணும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு நீங்க ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லாட்டி ட்ரேடிங் பண்ணணும். இது ரெண்டுமே ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். நல்ல ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தா கரெக்டா நாம வாங்குற நேரத்துல அந்த ஸ்டாக்ஸ் வந்து ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறதுல ஒரு டவுட் இருக்கும். இது வந்து the probability of being successful is very very small. இந்த 5 வருஷத்துல நான் ட்ரேடிங் பண்ணி 2 மடங்கு 3 மடங்கு சம்பாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு ப்ராபபிலிட்டியே ரொம்ப கம்மி. பணம் லாஸ் ஆகிற ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப அதிகம். ஸோ நீங்க நினைக்கும் போது, அதாவது முதலீடு பண்ணணும், நான் பணக்காரன் ஆகணும், வெல்த் பில்டு பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது அந்த ஒரு லாங் டைம் பிளானோட தான் உள்ளாரையே நீங்க நுழையணும். அப்படி எனக்கு குறுகிய காலத்துல நிறைய வருமானம் வேணும் அப்படின்னு நினைச்சா ஸ்டாக் மார்க்கெட் இல்லாட்டி மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கானது அல்ல. நீங்க பேசாம சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயோ ஃபிக்ஸட் டெபாசிட்லயோ ரெக்கரிங் டெபாசிட்லயோ பணத்தை போட்டு வைக்கிறது நல்லது. If you are not able to control your mind, என்னால் ட்ரேடிங் பண்ணி நான் உடனே சம்பாரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி யூடியூப் வீடியோ, இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்க மனசு அலப்பாஞ்சுதுன்னா தயவு செஞ்சு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வராதீங்க.
சார், இப்போ டபுள் ட்ரிபிள் ஆக்குறதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. எனக்கு வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கட்டும், இப்போ அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டை எப்படி பயன்படுத்தலாம்? இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால எஃப்டி ரிட்டர்ன்ஸை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும்?
ஈக்விட்டி சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே எல்லாமே உங்களுக்கு எஃப்டியை விட, பணவீக்கத்தை விட உங்களுக்கு அதிகமான வருமானம் தான் தரும்.
நான் வந்து ரிஸ்க் டேக்கர் கிடையாது, எனக்கு எந்த ரிஸ்க்கும் வேணாம். நான் வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், 5 வருஷம் கழிச்சு அது வந்து எஃப்டி ரிட்டர்ன்ஸோட எனக்கு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டராக இருக்காருன்னா அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது மியூச்சுவல் ஃபண்ட்?
அந்த மாதிரி நேரங்களில் நீங்க போக வேண்டியது ஹைபிரிட் ஃபண்ட்ஸு இல்லாட்டி Debt funds. Dead ஃபண்ட்ஸுங்கிறது உங்களுக்கு NCD, corporate bond, government bond இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுறது. ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னொரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னொரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் லிக்விடு இல்லாட்டி டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்லையும் டெட் ஃபண்ட்ஸ்லையும் உங்களுக்கு ரிஸ்க் அவ்வளவா இருக்காது. ரிஸ்க் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. பட் இதுல ரிஸ்க் வந்து நல்லா மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் ஒரு மேஜர் அட்வான்டேஜ் இதுல.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. இப்போ நம்ம வந்து இண்டெக்ஸ் ஃபண்டெல்லாம் பற்றி பேசியிருக்கோம். இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்றது டாப் 50 கம்பெனிஸுடைய இண்டெக்ஸ், அதோடைய க்ரோத் பேஸ்டாக அது வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்றத பார்த்துருக்கோம். அது இல்லாமல் நிறைய நம்ம சொல்கிறாங்களே, இப்போ ஹைப்ரிட் ஃபண்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய கேட்டகரி இருக்குது. பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி, டெட் ரெண்டுலேயுமே வந்து 50-50% வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு அக்ரஸிவ் ஹைபிரிட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். அதில் வந்து 65 to 80% வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஃபண்ட் வந்து லிக்விடு இல்லை டெட்டு இல்லை கோல்டு இது மாதிரியான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்க முடியுது. இன்னொன்று மல்டி அசட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். அது வந்து ஈக்விட்டி, டெட், கோல்டு அப்படின்னு டைவர்சிஃபை பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரியாக இருக்குது அப்படின்றது பார்க்குறோம். அப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது லார்ஜ், அப்புறம் mid cap, small cap.
small cap.
Large and மிட்டை பொறுத்த வரையில ஓரளவு உங்களுக்கு வந்து ரிஸ்க் குறைவு ஸ்மாலை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா ஸ்மாலில் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இப்போ பேசிக்காக நம்ம இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. எப்படி ஃபண்ட் சூஸ் பண்றது? இப்போ என்னுடைய கோலுக்கு நான் வந்து ஒரு அடுத்த 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. நான் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். அடுத்த 5 வருஷத்துக்கு பிறகு என்ன ஆகுன்றது தெரியாது. அப்போ இந்த 5 இயர்ஸ்க்குள்ள நான் எப்படியாவது ஒரு வெல்த் கிரியேஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு உங்களுடைய சஜஷன் என்ன?
இப்போ மார்க்கெட்டுக்குள்ள நுழையும் போது நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது உங்களுடைய ரிஸ்க் ஆப்படைட். என்னால் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறது. நான் வந்து அக்ரெசிவ் இன்வெஸ்டரா இல்லாட்டி மாடரேட் இன்வெஸ்டரா இல்லை லோ ரிஸ்க் இன்வெஸ்டரா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். அக்ரெசிவ் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸ் இருக்கும், ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும். மாடரேட்னா 50-50, லோனா உங்களுக்கு ரிஸ்க் கம்மியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸும் கம்மியாக இருக்கும். இதை ஃபர்ஸ்ட் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். நான் எப்படி எந்த மாதிரி இன்வெஸ்டர் நான் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஃபண்ட்ஸை நீங்கள் பார்க்கணும். நாம் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், லோ ரிஸ்க்னா லார்ஜ் கேப்பு, மாடரேட் ரிஸ்க்னா Mid cap, ஹை ரிஸ்க்னா ஸ்மால் கேப்னு சொல்லியிருக்கோம்.
Mid cap. ஹைபிரிட்.
இப்போ அந்த லோ, மீடியம், ஹைலேயே, லார்ஜ், மிட் அண்ட் ஸ்மால்லையே எந்த ஃபண்டு இது வரைக்கும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ரெண்டாவது நீங்க பார்க்க வேண்டியது, மார்க்கெட் எல்லாம் இறங்கின பொழுது இந்த ஃபண்டெல்லாம் எந்த அளவுக்கு இது கம்மியாக இறங்கியிருக்கா, ஏறும்போது இது ஜாஸ்தியா ஏறி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுடைய ரிஸ்க்கு, உங்களால எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன ஃபண்ட்ஸ் மார்க்கெட்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அதுல டாப் 5லயோ இல்லை டாப் 3 ஃபண்டுலேயோ உங்க பணத்தை ஸ்பிளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி there is no shortcuts. இதுக்கு வந்து நீங்க அந்த 5 இயர்ஸ்னா இந்த 5 இயர்ஸ் நீங்க டைமு கொடுத்தே தீரணும். அதுக்குள்ளார மார்க்கெட் வந்து பெரிய புல் மார்க்கெட் வந்துச்சுன்னா it's advantage. வரலனாலும் don't worry. நமக்கு நாம போட்ட காசு பணவீக்கத்தை தாண்டிய வருமானத்தை தந்திருக்கா, நமக்கு லாஸ் ஆகும் பொழுது நிறைய லாஸ் ஆகாம வந்திருக்கா அப்படிங்கறது தான் நீங்க பார்க்க வேண்டியது.
சார், இப்போ வியூவர்ஸுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்குறேன். இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரையில் வந்து 12 to 13% இல்லை 14% வரையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் 10 இயர்ஸ் உடைய ரேஷியோ அப்படி தான் இருந்திருக்கு. இப்போ நம்ம ஹைப்ரிட் ஃபண்டை பற்றி பேசணும்ல, அந்த கேட்டகரியில் வரக்கூடிய ஃபண்டெல்லாம் வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு 10 இயர்ஸ் பீரியடில் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுங்க. For example balanced advantage fund எவ்வளோ கொடுத்துருக்கு, அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கு, மல்டி அசட் ஃபண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கு, ஸ்மால் மிட் லார்ஜ் எவ்வளோ கொடுத்துருக்கு?
ஸ்மால் கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35% வரைக்கும் எல்லாம் போயிருக்கு. மிட் கேப்னா ஒரு 25% அந்த மாதிரி ரேஞ்சில் வந்திருக்கு. லார்ஜ் கேப்னா 10%லேருந்து 12 வரைக்கும் லார்ஜ் கேப் இந்த மாதிரி தந்திருக்கு. ஹைபிரிட்டு, பேலன்ஸ் அட்வான்டேஜ் இந்த மாதிரி ரிஸ்க் கம்மியாக இருக்கிற ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்ட் மார்க்கெட்ல என்ன வட்டி இருக்கோ அதை விட ஒரு 2% உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தான் இது வரும். அதுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சம் ஆஃப் the instruments இப்போ வந்து அவங்க பாண்டில் போடுறதுனாலையும், ரெண்டாவது கோல்டு அந்த மாதிரி கமாடிட்டியில இன்வெஸ்ட் பண்றதுனாலையும் உங்களுக்கு நார்மலா மார்க்கெட்ல அந்த பாண்டு மார்க்கெட்ல என்ன வட்டி இருக்கோ அந்த வட்டியை விட ஒரு 2% இல்லாட்டி 3% அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இந்த அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்டில் வந்து 65 to 80% அவங்க வந்து ஈக்விட்டியில் தானே சார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அது இன்னும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தரணும் தானே?
பெட்டரான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வரும் மார்க்கெட் ஏறும் பொழுது. மார்க்கெட் இறங்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறதை எடுத்து இந்த சைடு போடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு இறங்காது, அந்த அளவுக்கும் ஏறாது. ஏறும்போது நல்லா ஏறினாலும் இப்போ மார்க்கெட் இறங்கும் பொழுது இந்த பக்கம் இருக்கிற டெட் ஃபண்ட்ஸோ இல்லை லிக்விட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லயோ அவங்க அந்த பணத்தை 40% ஆக்குவாங்க, இல்லாட்டி 50 ஆக்குவாங்க. சமயம் 60-70 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சஸ்பென்ஷன் மாதிரி. ஸோ இங்கேருந்து எடுத்து நார்மல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் போடும்போது உங்களுக்கு நஷ்டம் அதிகமாக வராது. அதே சமயம் அந்த மார்க்கெட்டு எப்போ ஏறுதோ அதை எடுத்து மறுபடியும் இந்த பக்கம் போடுறதுக்கு ஸோ அவங்களுக்கு எந்த நேரம் சரியான நேரங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ அதனால ஸ்லோவாக தான், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அதை எடுத்து போடுவாங்க.
அப்போ இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ லார்ஜு, மிட்டு, ஸ்மாலு இதை கம்பேர் பண்ணும்போது ஹைப்ரிட் ஃபண்ட் வந்து ஒரு மாடரேட் இன்வெஸ்டருக்கு சேஃப் அப்படின்னு ஸ்டேபிளாக இருக்கும்.
ஸ்டேபிளாக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். அதாவது ரொம்ப ஏத்தமும் இல்லாமல் ரொம்ப இறக்கமும் இல்லாமல் ஸ்டேபிளாக இருக்கணும்.
அதனால தான் அந்த ரிட்டர்ன்ஸை கம்பேர் பண்ணும்போது ஹைப்ரிட் ஃபண்டோடைய ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாம்
ஸோ இப்போ இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்மால் கேப்பை பொறுத்தவரையில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து பெரிய அளவில் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் அதில் வந்து ஹை ரிஸ்க் இருக்குது. இப்போ ஒரு 5 வருஷம் மார்க்கெட் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும், அடுத்த 5 இயர்ஸ் வந்து ஒரு புல் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியாது. மார்க்கெட்டோடைய எல்லா பெயின் பாயிண்டையும் தாங்கிக்கக்கூடிய வலிமை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மேபி அதோடைய அறுவடை வந்து ரொம்ப பெருசாக இருக்கலாம்.
ஆமாம்
பட் ஒரு மாடரேட் இன்வெஸ்டர், எனக்கு எப்போ வேணாலும் பண தேவை இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்மால் கேப்பை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு சேஃபஸ்ட்டு ஒரு மாடரேட்டான இன்வெஸ்ட்மெண்ட் டூலை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம், அதே தான். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நம்ம மார்க்கெட்டில் பணத்தை போடும்பொழுது நம்ம பணம் லாஸ் ஆகாமல் வச்சிருக்கணும். அதுதான் first important point. You are protecting your capital. அந்த கேபிட்டலை நாம ப்ரொடெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா இந்த பக்கம் மார்க்கெட்டோட மேடு பள்ளத்துல உங்க வண்டி சரியா போறதுக்கு சஸ்பென்ஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ சஸ்பென்ஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி எந்த அளவுக்கு மார்க்கெட்டோட ஏத்த இறக்கம் ஜாஸ்தியா அஃபெக்ட் ஆகாதோ நீங்க அந்த சைடு தான். இப்போ ரோட்ல ஒரு பள்ளம் இருக்கு, அந்த பள்ளத்தை அவாய்ட் பண்ணிட்டு இந்த சைடு பாண்டு பக்கம் போறீங்க, அந்த ரோடு நல்லா இருக்கும். இந்த பக்கம் நாம அஃபெக்ட் ஆகாம ஸோ ஸ்மூத்தா அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டுன்னு போற மாதிரி இருக்கும். But you will go without affecting your cars.
நிறைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி. Thank you.
நன்றி. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.